வணக்கம். நம்மில் பலருக்கு ஒரு கேள்வி இருக்கும். ஏன் சில பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைப்பதில்ல? ஏன் ரொம்ப கடினமா முயற்சி செஞ்சும் சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில மாறவே மாட்டேங்குது?
ஆமா, நாம ஒரு பாதையில போகணும்னு நினைப்போம். ஆனா வாழ்க்கை வேற ஒரு திசையில நம்மள இழுத்துட்டு போகும். இது ஏன் நடக்குது?
இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஆண்ட்ரூ வோமேக் எழுதிய the power of imagination என்ற புத்தகம் ஒரு ஆணித்தரமான பதிலை சொல்லுது. காரணம், நம்மளோட கற்பனை சக்தியை நாம சரியா பயன்படுத்தாதது தான்னு இந்த புத்தகம் வாதிடுது.
ஆமா, இந்த வாதம் கேட்கவே ஆச்சரியமா இருக்கலாம். ஆனா கற்பனைங்கிறது வெறும் பகல் கனவு காண்ற விஷயம் இல்ல. அதுதான் உங்க யதார்த்தத்தை உருவாக்குற ஒரு சக்தி வாய்ந்த கருவின்னு இந்த புத்தகம் சொல்லுது.
இதுக்கு ஆதாரம்?
இதுக்கு ஆதாரம் விவிலியத்துல வர்ற பாபேல் கோபுர கதையில இருந்து தான் தொடங்குது. மனுஷங்க ஒன்னா சேர்ந்து வானத்தை எட்டுற அளவுக்கு ஒரு கோபுரத்தை கட்ட முயற்சி செஞ்சப்போ கடவுளே உங்களை பார்த்து ஒரு விஷயம் சொன்னதா ஆதியாகமம் சொல்லுது.
என்ன சொன்னாரு?
இதோ இவர்கள் ஒரே ஜனமும் இவர்கள் அனைவருக்கும் ஒரே மொழியுமாய் இருக்கிறது, இப்பொழுதும் தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபட மாட்டாது அப்படின்னு சொன்னாராம்.
ஆ, ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது ஆச்சரியமா இருக்கு. மனுஷங்களோட கற்பனை சக்தி எவ்வளவு பெருசுன்னு கடவுளே சொல்ற மாதிரி இருக்கு இந்த வசனம்.
அதுதான் இந்த புத்தகத்தோட ஆரம்ப புள்ளி. அவங்க நினைக்கிற எதையும் அவங்களால செய்ய முடியுங்கிற அந்த சக்திய நம்ம புரிஞ்சுக்காம விட்டுட்டோம். அதனாலதான் ஆசிரியர் இதை விடுபட்ட இணைப்பு அப்படின்னு சொல்றாரு.
சரி, முதல்ல ஆசிரியர் கற்பனைன்னு சொல்றதை எதுன்னு தெளிவா புரிஞ்சுக்குவோம். ஏன்னா கற்பனைன்னு சொன்ன உடனே மக்களுக்கு வர சிந்தனைகள் மாதிரி தான் தோணுது.
நிச்சயமா. ஆனா புத்தகம் இதை ரொம்ப எளிமையா வரையறுக்குது. கற்பனைனா அவங்க மனசோட கண்.
மனசோட கண்ணா?
ஆமா. இப்போ உங்ககிட்ட இல்லாத ஒரு விஷயத்த மனசுக்குள்ள ஒரு படமா பாக்குறது தான் கற்பனை. உதாரணத்துக்கு நான் யானைன்னு சொன்னா உங்க மனசுல யானைங்கிற எழுத்துக்கள் வராது, ஒரு யானையோட உருவம்தான் வரும்.
ஓ, சரி சரி. இது ரொம்ப இயல்பான ஒரு விஷயம். காலையில கார் எங்க பார்க் பண்ணோம்னு யோசிக்கிறது வரைக்கும் எல்லாத்துக்கும் நாம இதை பயன்படுத்துறோம்.
அதேதான். சங்கீதம் நூத்தி மூணு பதினாலை மேற்கோள் காட்டி இது நம்ம வாழ்வோட ஒரு சட்டம் அல்லது முதுகெலும்புன்னே ஆசிரியர் சொல்றாரு.
அப்போ இது ஒரு அன்றாட கருவி. ஆனா இதை எப்படி நம்ம வாழ்க்கை, நம்ம எதிர்காலத்தோட இணைக்கிறார் ஆசிரியர்?
இங்கேதான் விஷயத்தோட ஆழமே இருக்கு. இந்த அன்றாட கருவிய ஆசிரியர் ஒரு படி மேல கொண்டு போய் அதை நமது ஆன்மீக கருப்பை அப்படின்னு சொல்றாரு.
ஆன்மீக கற்பை கேட்கவே ரொம்ப சக்தி வாய்ந்த வார்த்தையா இருக்கு. கொஞ்சம் விளக்குங்களேன்.
உம் ஒரு குழந்தைக்கு எப்படி ஒரு தாயோட கருப்பை தேவையோ அதே மாதிரி கடவுளோட வாக்குறுதிகள் இல்லனா உங்க ஆசைகள் உண்மையா மாறுறதுக்கு முன்னாடி அது உங்க கற்பனைங்கிற இந்த கருப்பையில தான் முதல்ல கருத்தரிக்கணும்.
அதாவது வெறும் வார்த்தையா இருக்கிற ஒரு விஷயம் நம்ம மனசுல ஒரு படமா மாறும்போது தான் அதுக்கு உயிர் வருதுன்னு சொல்றீங்களா?
கரெக்ட். அந்த இடத்துல தான் விதை விதைக்கப்படுது.
வாவ்! அப்போ நம்ம கற்பனைங்கிறது சும்மா ஒரு மனக்கருவி இல்ல, நம்ம எதிர்காலத்தையே கருத்தரிக்கிற ஒரு இடம்னு சொல்றீங்க.
நூற்றுக்கு நூறு.
நீதிமொழிகள் இருபத்தி மூணு புள்ளி ஏழுல ஒரு மனிதன் தன் இருதயத்தில் நினைப்பது போலவே இருக்கிறான் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கு. ஆசிரியர் இதை நேரடியா எடுத்துக்கிறாரு.
அப்போ நம்ம வெளியுலக வாழ்க்கை நம்ம உள்ளுலக கற்பனையோட கண்ணாடி பிம்பம் தானா?
அதுதான். இத விளக்க ஒரு அருமையான உதாரணம் சொல்றாரு. ஒரு கார்ல கவர்னர்னு ஒரு கருவி இருக்கும். அது காரோட வேகத்தை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல போக விடாம கட்டுப்படுத்தும்.
ஆமா.
உங்க கற்பனை தான் தீர்மானிக்குது.
அப்போ நான் சரியா புரிஞ்சுக்கிட்டேன்னா நம்மளோட சாதனைகளின் எல்லை வந்து
நம்ம கற்பனையோட எல்லை தான். அதுக்கு மேல நம்மால போகவே முடியாது.
இதுக்கு ஆதாரம் இருக்கா?
இத நிரூபிக்க ஆசிரியர் சில மனதை தொடுற சொந்த அனுபவங்களை சொல்றாரு. அவரோட நண்பர் ஒருத்தர் சின்ன வயசுல இருந்தே எல்லாராலையும் முட்டாள்னு சொல்லப்பட்டிருக்காரு.
ஓ.
அத கேட்டு கேட்டு அவரும் தன்னை ஒரு முட்டாள்னே கற்பனை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. இதோட விளைவு என்ன தெரியுமா? அவரால ஒரு போல்டுல ஒரு நட்டை கூட சரியா போட முடியல.
ஐயோ, கேட்கவே கஷ்டமா இருக்கு.
ஆமா, கை நடுங்கும், தப்பு தப்பா செய்வாரு. இது ஒரு சுய நிறைவேற்றும் தீர்க்க தரிசனம் மாதிரி வேலை செஞ்சிருக்கு.
ஒரு சின்ன வயசுல கேட்ட வார்த்தை ஒரு மனுஷனோட வாழ்க்கையவே பல வருஷங்களுக்கு முடக்கி போட்டிருக்கு.
ஆசிரியரோட சொந்த கதையும் அப்படிதான். வியட்நாம் போர்ல இருந்தப்போ ஒரு அதிகாரி அவரை பார்த்து நீ ஒரு முட்டாள விட ரெண்டு பாயிண்ட் தான் அதிகம்னு சொல்லிட்டாரு. அந்த வார்த்தை அவரை வருஷக்கணக்கா பாதிச்சிருக்கு.
அப்போ மாற்றம் எப்படி வந்தது?
எப்போ அவர் விவிலியத்திலிருந்து ஆவி, ஆத்மா, சரீரம்ங்கிற கருத்து புரிஞ்சுக்கிட்டாரோ அப்பதான் மாற்றம் வந்திருக்கு.
இந்த ஆவி ஆத்மா சரீரம்ங்கிற விஷயம் சிலருக்கு புதுசா இருக்கலாம். அத ஆசிரியர் எப்படி தனக்கு சாதகமா பயன்படுத்தினாரு?
பொதுவா நாம நம்மள இந்த உடலாதான் பாக்குறோம். ஆனா விவிலியம் சொல்லுது, நீங்க ஒரு ஆவி, உங்களுக்கு ஒரு ஆத்மா இருக்கு, நீங்க ஒரு உடம்புல வாழ்றீங்கன்னு.
சரி.
இத ஆசிரியர் புரிஞ்சுக்கிட்டப்போ அவரோட கண்ணோட்டம் மொத்தமா மாறுச்சு. நான் வெறும் ஆண்ட்ரூ ஓமேக்குங்கிற சாதாரண மனுஷன் இல்ல, எனக்குள்ள இருக்கிறது இயேசுவோட ஆவின்னு தன்னை கற்பனை செய்ய ஆரம்பிச்சாரு.
அந்த உள்மனப்படம் மாறின பிறகு என்னாச்சு?
அவர் வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்க ஆரம்பிச்சுதா சொல்றாரு. இதுக்கு ஜான் ஜி லேக் என்பவரோட வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை உதாரணமாக காட்டுறாரு.
என்ன சம்பவம் அது?
பிளேக் நோய் பரவன காலத்துல உயிரோட இருந்த பிளேக் கிருமிகளை எடுத்து அவர் கையில வச்சப்போ அந்த கிருமிகள் செத்து போச்சாம்.
அப்படியா?
ஆமா, ஏன்னா அவர் தன் உடம்ப கடவுளோட சக்தி நிரம்பின இடமா கற்பனை செஞ்சிருக்காரு.
சரி, கற்பனை இவ்ளோ சக்தி வாய்ந்ததுன்னா அது ஒரு ரெண்டு பக்கமும் கூர்மையான கத்தி மாதிரி. நாம தப்பான விஷயத்த கற்பனை செஞ்சா அதுவும் நடந்துருமா?
மிகச் சரியான கேள்வி.
இதை எப்படி சரியா வழி நடத்துறது?
அதுக்குதான் ஆசிரியர் ரோமர் பன்னிரண்டு புள்ளி ரெண்டு வசனத்தை கையில் எடுக்கிறாரு. அது சொல்லுது, உங்கள் மனதை புதுப்பிப்பதன் மூலம் மறுரூபமாகுங்கள் அப்படின்னு.
மனதை புதுப்பிக்கிறதுனா?
கெட்ட எண்ணங்களை விடுறதா? பொதுவா அப்படிதான் புரிஞ்சுக்குவாங்க. ஆனா இந்த புத்தகத்துல ஆசிரியர் இத ஒரு படி மேலே கொண்டு போறார். மனதை புதுப்பிக்கிறதுன்னா இந்த உலகம் உங்களுக்கு காட்டுற படங்களை அழிச்சிட்டு அதுக்கு பதிலா கடவுளோட வார்த்தை உங்களுக்கு காட்டுற படத்தை உங்க மனசுல பதிய வைக்கிறது தான்னு சொல்றாரு.
அதாவது செய்திகள், மருத்துவ அறிக்கைகள், மற்றவங்க கருத்து இதெல்லாம் அழிச்சிட்டு,
ஆமா, அதுக்கு பதிலா கடவுள் வாக்குறுதி கொடுக்கற படத்தை உள்ள கொண்டு வரணும்.
இதுக்கு ஒரு அருமையான உதாரணம் இருக்கு.
சொல்லுங்க.
கானான் தேசத்தை வேவு பார்க்க போன பன்னெண்டு பேர்ல பத்து பேர் அங்கிருந்த ராட்சதர்களை பார்த்துட்டு அவங்க முன்னாடி நாங்க வெட்டுக்கிளி மாதிரி இருந்தோம்னு சொன்னாங்க.
ஆமா,
அவங்க சூழ்நிலையை பார்த்து தங்களை சின்னவங்களா பலவீனமானவங்களா கற்பனை செஞ்சாங்க. அதோட விளைவு
அவங்க அந்த தேசத்துக்குள்ள போகவே இல்ல.
பாலைவனத்திலே செத்து போனாங்க. ஆனா யோசுவாவும் காலேபும் மட்டும் வித்தியாசமா சொன்னாங்களே.
ஆமா, அவங்களும் அதே ராட்சதர்களை தான் பார்த்தாங்க. ஆனா அவங்க தங்களை வெட்டுக்கிளிகளா பார்க்கல.
அவங்க எப்படி பார்த்தாங்க?
கடவுள் தங்களோட இருக்கிறதால அந்த ராட்சசர்கள் தங்களுக்கு இறை மாதிரி அப்படின்னு கற்பனை செஞ்சாங்க. அவங்க உள்மனப்படம் வேறையா இருந்துச்சு.
ஓஹோ, அவங்க பார்த்தது ஒரே சூழ்நிலை தான், ஆனா அவங்க மனசுல ஓடுன படம் வேற.
கரெக்ட். அந்த படம் தான் அவங்க முடிவை தீர்மானிச்சது.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது சரி, ஆனா அவங்க ராட்சசர்களை பார்த்தது நிஜம்தானே? இல்லாததைய பார்த்தாங்க. சூழ்நிலையே அப்படியே நம்பாம வேற ஒன்ன கற்பனை செய்யறது நடைமுறைக்கு சாத்தியமா?
இதுதான் முக்கியமான கேள்வி. புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க யதார்த்தத்தை மறுக்க வேண்டாம், ஆனா எந்த யதார்த்தத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறீங்கிறது தான் விஷயம்.
கண்ணுக்கு தெரியிற யதார்த்தமா, இல்ல கடவுளோட வார்த்தை சொல்ற யதார்த்தமா?
சரியா சொன்னீங்க. ஒரு கட்டடம் கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு வரைபடம் வேணும். அந்த வரைபடம் தான் கட்டடம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லும்.
வெறும் செங்கல்ல பார்த்தா வீடு தெரியாது.
அதே மாதிரி நீங்க கடவுளோட வாக்குறுதிகளை வெறும் வார்த்தைகளா படிக்காம அத உங்க மனக்கண்ணுல ஒரு படமா, ஒரு வரைபடமா பார்க்க ஆரம்பிக்கணும்னு ஆசிரியர் சொல்றாரு.
அப்போ நாம நம்ம மனசுல என்ன படத்தை ஓட்டி பாக்குறோங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஆமா, இந்த புத்தகம் உங்களை ஒரு முக்கியமான கேள்வியை கேட்க சொல்லுது. இப்போ உங்க உடல் நலம், உங்க பொருளாதாரம் பத்தி உங்க மனசுல என்ன படம் ஓடுது?
டாக்டர் கொடுத்த ரிப்போர்ட்டா, இல்ல கடவுளோட வார்த்தை சாத்தியம்னு சொல்ற ஒரு படமா?
ஆமா, நீங்க எந்த படத்தை உங்க ஆன்மீக கருப்பையில வச்சிருக்கீங்க? ஏன்னா அதுதான் உங்க எதிர்காலமா மாறப்போகுது.
நீங்க பேச பேச கற்பனைக்கும் விசுவாசத்துக்கும் நம்பிக்கைக்கும் இல்ல தொடர்பை பத்தி யோசிக்கிறேன். நிறைய பேர் இது குழப்பிக்கிறாங்க.
ஆமா, இத பத்தி புத்தகம் ஒரு அருமையான விளக்கத்தை கொடுக்குது. பல பேர் நம்பிக்கை, விசுவாசம் ரெண்டும் ஒண்ணுன்னு நினைக்கிறாங்க.
அது வேற வேறயா?
ஆமா, ஆசிரியர் சொல்றது என்னன்னா, நம்பிக்கைங்கிறது ஒரு வரைபடம் மாதிரி, விசுவாசம்ங்கிறது அந்த வரைபடத்தை வச்சு கட்டிடம் கட்டுற மேஸ்திரி மாதிரி.
ஓகே, இது நல்லா புரியுது. வரைபடம் இல்லாம மேஸ்திரியால கட்டடம் கட்ட முடியாது.
கரெக்ட். புதிய ஏற்பாட்ல நம்பிக்கைன்னு சொல்ற வார்த்தைக்கு அர்த்தமே ஒரு நேர்மறையான எதிர்பார்ப்பு அல்லது கடவுளால் வழிநடத்தப்படும் கற்பனைதான்னு ஆசிரியர் விளக்குறாரு.
எபிரெயர் பதினொன்று புள்ளி ஒன்னு வசனம் கூட விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது அப்படின்னு சொல்லுது.
நல்லா கவனிங்க. முதல்ல நம்பப்படுகிறவைகள், அதாவது நம்பிக்கை வருது, அதுக்கப்புறம் தான் விசுவாசம் வருது.
அப்போ நீங்க எதை நம்புறீங்களோ, அதாவது உங்க மனசுல எந்த படத்தை வச்சிருக்கீங்களோ, அதுக்கு உருவம் கொடுக்கறது தான் விசுவாசம்.
நூறு சதவீதம். உங்க ஆன்மீக கருப்பையில நம்பிக்கை மூலமா ஒரு விஷயம் கருத்தரிக்கலன்னா விசுவாசத்தால் அதை வெளியே கொண்டு வரவே முடியாது.
வாவ், இந்த விளக்கம் ரொம்ப தெளிவா இருக்கு. முதல்ல மனப்படம், அதாவது நம்பிக்கை, அதுக்கப்புறம்தான் அதை நிஜமாக்குற செயல், அதாவது விசுவாசம்.
இதை இன்னும் அழகா விளக்க ஆசிரியர் ஒரு தெர்மோஸ்டாட் ஏசி உவமைய பயன்படுத்துறாரு. நம்பிக்கைங்கிறது உங்க ரூம்ல இருக்கிற தெர்மோஸ்டாட் மாதிரி, விசுவாசங்கிறது ஏர் கண்டிஷனர்.
ஓகே.
தெர்மோஸ்டாட் நேரடியா குளிர்காற்றை உருவாக்காது. ஆனா நீங்க அதை டுவெண்ட்டி டிகிரில செட் பண்ணா அது ஏசிக்கு சிக்னல் அனுப்பி ரூம் டுவெண்ட்டி டிகிரிக்கு வர்ற வரைக்கும் வேலை செய்ய வைக்கும்.
நீங்க தெர்மோஸ்டாட்ல ஒரு வெப்பநிலையை செட் பண்ணாம, அதாவது உங்க நம்பிக்கையில ஒரு படத்தை உருவாக்காம, ஏசி பாட்டுக்கு ஓடினாலும் பிரயோஜனம் இல்ல.
அதேதான், உங்க கற்பனை தான் தெர்மோஸ்டாட். அதுதான் உங்க வாழ்க்கையோட வெப்பநிலையை நிர்ணயிக்குது.
சரி, இதெல்லாம் கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில நம்ம மனசுல இருக்கிற எதிர்மறையான படங்களை அழிச்சிட்டு எப்படி நேர்மறையான படங்களை உருவாக்குறது?
இதுக்கு புத்தகம் சில செயல்முறை படிகளை சொல்லுது. முதல் மற்றும் முக்கியமான பயிற்சி பேசுவது.
பேசுவதா?
ஆமா, மார்க் பதினொன்னு இருபத்தி மூணுல நீங்க ஒரு மலைய பார்த்து பேருந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொன்னால் அது நடக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்க கடவுளோட வார்த்தைகளை உங்களுக்கு நீங்களே திரும்ப திரும்ப பேசி கேக்கும்போது அது உங்க மனசுல இருக்கிற பழைய படங்களை அழிச்சு புதிய படத்தை வலுப்படுத்தும்.
நம்ம காதுகள் கேட்க பேசும்போது அது நம்ம கற்பனைக்கு உரம் போடுது. இதுக்கு ஏதாவது நிஜ வாழ்க்கை உதாரணம் இருக்கா?
இருக்கு. கடுமையான வலியால அவதிப்பட்ட ஒரு பிரஸ்பிடேரியன் பெண்மணியோட சாட்சிய ஆசிரியர் சொல்றாரு. அவங்க எப்பவும் தான் அறிகுறிகளை பற்றி கடவுள்கிட்ட ஜெபம் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க.
கடவுளே, எனக்கு இங்க வலிக்குது, அங்க வலிக்குது, இத குணமாக்குங்க.
ஆமா, ஆனா அவங்க ஆண்ட்ரூ வோமேக்கோவோட போதனைகளை கேட்ட பிறகு ஜெபம் செய்யற முறைய மாத்துனாங்க. அறிகுறிகளை பத்தி பேசுறத நிறுத்திட்டு அந்த அறிகுறிகளுக்கு நேரடியா கட்டளையிட ஆரம்பிச்சாங்க.
எப்படி?
வலியே இயேசுவின் நாமத்தில வெளிய போ அப்படின்னு விசுவாசத்தோட பேச ஆரம்பிச்சப்போ அவங்க முழுமையா குணமானதா சொல்றாரு.
அப்போ நம்ம வார்த்தைகளுக்கு அவ்வளவு சக்தியா? அடுத்தபடி என்ன?
அடுத்தது உங்க மனசுக்குள்ள என்ன போகுதுங்கிறத கட்டுப்படுத்துறது, அதாவது ஒரு மனக்கட்டுப்பாடு.
எதிர்மறையான செய்திகள், வன்முறையான சினிமாக்கள்.
ஆமா, தீய நண்பர்களோட சம்பாஷணங்கள், இதையெல்லாம் ஆசிரியர் கெட்ட தொடர்புகள்னு சொல்றாரு. நீங்க எதை பாக்குறீங்களோ எதை கேக்குறீங்களோ அதுதான் உங்க கற்பனைங்கிற ஆன்மீக கருப்பைக்குள்ள விதையா போகுது.
அங்கே தீய விதைகளை விதைச்சா தீய கனிகளை தான் அறுவடை செய்ய முடியும்.
அதேதான். உண்மையான போர் நடக்கிறது வெளியே இல்ல, உங்க மனசுக்குள்ளதான புத்தகம் எச்சரிக்குது.
இது ரொம்ப நடைமுறையான ஆலோசனை. கடைசியா முக்கியமான படி ஏதாவது இருக்கா?
இருக்கு. அதுதான் கண்ணோட்டத்தை மாத்துறது. தற்காலிகமான விஷயங்கள்ல இருந்து, அதாவது நீங்க பாக்குறது, உணர்றது, இதுல இருந்து நித்தியமான விஷயங்களுக்கு, கடவுளோட வாக்குறுதிகளுக்கு உங்க கவனத்தை மாத்தணும்.
இதுக்கு ஏதாவது உதாரணம்?
இதுக்கு ஆசிரியர் தன் வாழ்க்கையில நடந்த ரொம்ப உணர்ச்சிகரமான ஒரு சம்பவத்தை சொல்றாரு. அவரோட மகன் பீட்டர் ஒரு நாள் ராத்திரி எந்த அறிகுறியுமே இல்லாம திடீர்னு இறந்துட்டாரு.
என்னது, கேட்கவே அதிர்ச்சியா இருக்கு. சொந்த மகனை பற்றிய செய்தி அந்த நேரத்துல எப்படி அவரால வேற மாதிரி கற்பனை செய்ய முடிஞ்சது?
அந்த நேரத்துல அவரும் அவங்க மனைவியும் உடைஞ்சு போயிட்டாங்க. ஆனா அப்போ கடவுள் அவரோட மகனை பத்தி முன்னாடியே கொடுத்திருந்த சில தீர்க்க தரிசனங்கள் அவங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கு.
ஓ,
அந்த வார்த்தைகளை பிடிச்சுக்கிட்டாங்க. அவங்க கண்ணு முன்னாடி இருந்த யதார்த்தம் அவங்க மகன் இறந்துட்டாங்கிறது தான். ஆனா அவங்க கடவுளோட வார்த்தைங்கிற யதார்த்தத்தை கற்பனை செய்ய ஆரம்பிச்சாங்க.
அவங்க மகன் உயிரோடு இருக்கிறதா திரும்பி வர்றதா மனசுல ஒரு படத்தை உருவாக்குனாங்களா?
ஆமா, அஞ்சு மணி நேரத்துக்கு பிறகு ஒரு அற்புதம் நடந்து அவங்க மகன் எந்த மருத்துவ உதவியும் இல்லாம உயிரோட திரும்பி வந்ததா சொல்றாரு. அவங்க கற்பனை அவங்க சூழ்நிலைய மாத்தி எழுதியிருக்கு.
நம்பவே முடியல. இது கற்பனையோட சக்திக்கு ஒரு உச்சக்கட்ட உதாரணம். அப்போ இந்த முழு புத்தகத்தோட சாராம்சத்தை நாம சுருக்கமா எப்படி சொல்லலாம்?
சுருக்கமா சொல்லணும்னா, உங்க கற்பனை ஒரு விளையாட்டு பொருள் இல்ல. அது கடவுள் உங்களுக்கு கொடுத்த ஒரு படைப்பு சக்தி, ஒரு ஆன்மீக கருப்பை.
அந்த இடத்துல தான் கடவுளோட வார்த்தைங்கிற விதையை விதைச்சு உங்க எதிர்காலத்தையே நீங்க கருத்தரிக்கிறீங்க.
ஆமா, நீங்க உங்க சூழ்நிலைகளோட செயலற்ற பலியாள் கிடையாது. உங்க உள் உலகத்தை, அதாவது உங்க மனப்படங்களை மாத்துற சக்தி உங்களுக்கு இருக்கு. அப்படி மாத்தும்போது உங்க வெளி உலகமும் மாறும்.
செயல்முறை இதுதான். வார்த்தை, நம்பிக்கை, அதாவது கற்பனை, விசுவாசம், அப்புறம் நிஜமான வெளிப்பாடு.
சரியா சொன்னீங்க. இதுதான் அந்த புத்தகத்தோட மையச் செய்தி.
அருமையான விளக்கம். கேக்குற உங்களுக்கு இந்த உரையாடல் பல புதிய சிந்தனைகளை தந்திருக்கும்னு நம்புறேன்.
கடைசியா நீங்க எடுத்துட்டு போக வேண்டிய ஒரு முக்கியமான பாடம் இதுதான். உங்க வாழ்க்கை உங்க கட்டுப்பாட்டுல இருக்கு. ஆனா அந்த கண்ட்ரோல் ரூம் உங்க மனசுக்குள்ளதான் இருக்கு.
அங்க நீங்க என்ன படத்தை ஓட்டுறீங்களோ அதுதான் வெளியே திரையில தெரிய போகுது.
ஆமா.
இந்த புத்தகம் உங்க வாழ்க்கை நீங்கள் கற்பனை செய்தது போலவே இருக்கிறது அப்படின்னு ரொம்ப தைரியமா சொல்லுது. இதை நீங்க கேட்டு முடிச்ச பிறகு உங்க நாள் போகும்போது இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ம்.
உங்க உடல் நலம், உங்க நிதிநிலை, உங்க எதிர்காலம் பத்தி உங்க மனசுல இப்போ ஓடிக்கிட்டு இருக்கிற படங்களை கொஞ்சம் நேர்மையா ஆய்வு செஞ்சா அது எதை வெளிப்படுத்துது?
நீங்க இப்ப பாக்குற யதார்த்தத்தை அடிப்படையா வச்சு அந்த படம் ஓடுதா? இல்ல நீங்க பார்க்க விரும்புற ஒரு புதிய யதார்த்தத்தை அடிப்படையா வச்சு ஒரு புதிய வரைபடத்தை வேண்டுமென்றே உருவாக்க தொடங்கினா என்ன நடக்கும்?
யோசிச்சு பாருங்க.